இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா அருகில் இருக்கிற வராகி அம்மன் கோயில். இப்போ தான் இந்த கோயில் பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணி அழகாக கட்டிட்டு வராங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே இப்போ ரொம்ப பிரபலமாயிடுச்சு. இந்த கோயிலில் வந்து ஒரு சிறப்பு இருக்குது. இந்த சிறப்பை நீங்கள் வந்து இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், இதை நான் சொல்கிறேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா உள்ளே போய் அங்கே முதல்ல இருக்கிற அம்மனை வழி பண்ணோன்னா தலை குனிஞ்சு தான் போகணும். அதாவது எல்லாருக்கும் தலை வணங்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளே போகிறப்போ தலை வணங்கி தான் போகணும். அப்புறம் வெளியே வந்து பார்த்தோன்னா ஒரு விநாயகர் இருக்குது. இந்த கோயிலினுடைய சிறப்பை சொல்கிறேன்னு, இந்த கோயிலுடைய சிறப்பை பற்றி நான் அந்த வீடியோ கடைசியில் சொல்ல போகிறேன், கவனமாக பாருங்கள். இது ஏறக்குறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோயிலுடைய பரப்பு. நிறைய மக்கள் வராங்க. இந்த மக்கள் எதுக்காக வராங்கன்றதை அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் தான் அந்த வாசல்லேருந்து அந்த கோயிலே தெரியும். அந்த அளவுக்கு நீளமான கோயில் இது. நடக்க நடக்க அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நடுப்புற நடுப்புற ஸ்கொயர் ஸ்கொயராக கல் வச்சு கட்டியிருக்காங்க. அது யாகம் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அறிஞ்ச வரைக்கும் இது என்னன்னு தெரியல. யாகம் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம், இல்லை யாகம் பண்ணி கூட இருக்கலாம். இதை பற்றி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கோயில்கிட்ட ரொம்ப நெருங்கிட்டோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விஸ்தீரமான ஒரு இடம் இருக்குது. அதை தாண்டி உள்ளே போகணும். அதை தாண்டி உள்ளே போனோடனே இன்னொரு 2 தூண் கட்டி வச்சுருக்காங்க. இந்த 2 தூணை பற்றி என்னன்னு தெரியல. இங்கேருந்து தான் கோயில் ஆரம்பிக்குதா இல்லை முதல்ல இருந்து ஆரம்பிக்குதான்னு தெரியல. ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். இது புதுசாக கட்டுறதால இதனுடைய சிறப்பு இங்கே இருக்குது. நிறைய பேர் இங்கே வேண்டுதல் வச்சு ஏதோ பண்ணுறாங்க. அதை நான் கடைசியில் சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
கோயிலை நெருங்கிட்டோம். கோயிலை வந்து கிரானைட் கற்களால் செய்திருக்காங்க.
அதான் பொண்ணு கைட்டு மாலையை போட்டுருக்காருல, கைட்டில் தெரியுது அம்மாவுக்கு. நாளைக்கு கைட்டுவாங்களா என்னன்னு தெரியல.
அம்மன் வந்து 16 அடி உயரமான அம்மன். அம்மனை சுற்றி நிறைய சிலைகள் இருக்குது. எல்லாம் வராகி அம்மனுடைய அவதாரங்களாக தெரியுது. அழகாக சுற்றி வந்தால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 சிலை இருக்குது. 5 சிலையை சுற்றி தான் அதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா அம்மன் இருக்காங்க. இது பேக் சைடு, பின்பக்கமாக அம்மனுக்கு பின்பக்கம் அப்படியே வந்தோம்னா சுற்றி வராகி அம்மனுடைய அவதாரங்கள் தெரியுது.
சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்கே. ஆ
அம்மனுடைய உருவம் ரொம்ப கம்பீரமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. அவங்க வர்றதுடைய காரணம் என்னான்ட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
நான் போட்டேன். போடு, நீ போடு.
தமிழ்நாட்டிலேயே நிறைய இடத்துல இருக்கிற ஒரு முறையை இங்கே வந்து பயன்படுத்துகிறாங்க. அது என்னென்னா, கோயிலை ஒட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வராகி அம்மனுடைய இன்னொரு சிலை வச்சுருக்காங்க. இந்த சிலை பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து மஞ்சள் விற்கிறாங்க. இந்த மஞ்சளை வாங்கி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அரைச்சி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணோம்னா நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துடும் அப்படின்ட்டு இங்கே வர ஜனங்க நம்புகிறாங்க.
இதுக்கு முன்னாடி ஏற்கனவே மஞ்சள் பூசியிருப்பாங்க. இந்த மஞ்சளை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற அந்த மஞ்சளை அங்கேயே அம்மிக்கல் வச்சு அரைச்சி அதை வந்து அம்மனுக்கு சாத்தி வேண்டாங்கன்னா அவங்க நினச்ச காரியமும் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களும் தீருன்ட்டு இங்கே வர ஜனங்க நம்புகிறாங்க. அதால் வந்து இங்கே நிறைய பேர் வராங்க, வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம்தான் அந்த அம்மன். இந்த அம்மன்கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை கழுவிட்டு புதுசாக மஞ்சள் அரைச்சி அதில் தேய்ச்சிட்டு வேணும்னா வேண்டியது கிடைக்கும்னு நம்புகிறாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வாங்க. இது
ம்.
இது வேலூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ஆகவே இந்த கோயிலுக்கு நீங்கள் அவசியம் போங்க. இந்த கோயில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் விரைவில் நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இது கட்டி முடித்தா இந்த இருக்கிற பரப்பளவு பார்த்திங்கன்னா நிறைய பரப்பளவு கொண்ட இந்த கோயில் நல்லா டெவலப் ஆகும் அப்படின்ட்டு வருங்காலத்தில் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு அவசியம் வாங்க.
நாங்கள் பஞ்சமி பஞ்சமி எல்லாம் போடுறோமே, ரெண்டு பஞ்சமி ஒரு மாசத்துல.
இங்கேயா?
அமாவாசை அன்னைக்கு எங்கே வராகி போனாலும் சாந்தலிம்மா கோயில் பெரம்பூரில், இது பெரியார் நகரில். அமாவாசை பௌர்ணமி பன்னீர்.
இது Kannan And Lifestyle channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா SUBSCRIBE பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம் அன்புள்ளங்களே, கவனமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். வாழ்க வளமுடன்.
ஏற்ற ஏற்றிட்டு சொன்னா சொல்லினே இருக்கிறேன், சொல்ல சொல்ல ஏற்றுறாங்க கற்பூரத்தை. இங்கே எங்கே சாமி.